வரலாறு காணாத அளவுக்கு 2024 லோக்சபா தேர்தலில் படுதோல்வி அடைஞ்சிருக்கு அதிமுக. இந்த அதிமுகவுடைய தோல்வி நிரந்தரமாயிருமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குங்க. 2026 நாங்கள் வெற்றி அடைவோம்னு எடப்பாடி சொல்லலாம். ஆனால் எடப்பாடி சொன்னாலும் அதில் வலுவான கூட்டணியும் இல்லை. அதே மாதிரி வந்து கட்சியை உடஞ்சி நிற்குது. அப்படி உடஞ்சி நிற்கிற அந்த கட்சியை வச்சுக்கிட்டு அவர் 2026 வெற்றி காண முடியுமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்குங்க. இந்த சூழ்நிலையில வந்து கட்சி இணைப்போம் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் சசிகலா எல்லாம் பேசுறாங்க. இல்லை இல்லை, கட்சியில இணையாது, நாங்கள் தனியாக தான் இருப்போம், கூட்டணி சேரமாட்டோம் அப்படின்னு இருக்காரு. அப்ப அதோடைய வெற்றி பயணம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு ஐயப்பாடு இருக்கு. அதே மாதிரி கட்சியில இளைஞர்களை வந்து சேர்க்கவே கிடையாது. இன்னைக்கு வந்து 18 வயசு நிரம்பியவுடன் அவங்க வந்து ஒரு கட்சியில் இணைஞ்சாதான் அடுத்த தலைமுறை வரைக்கும் வந்து கட்சிகள் வந்து வளர்ச்சி அடையும். அந்த மாதிரி வளர்ச்சி அடைகிற மாதிரி ஒரு சூழ்நிலை அதிமுக இல்லை. அப்படிப்பட்ட அதிமுக வந்து தேமுதிக கூட்டணியில இருந்தா 2026 வெற்றி காண முடியுமா அப்படிங்கிறது வந்து சந்தேகம் தாங்க. இன்னைக்கு விஜய் பிரபான் இருக்காரு, சண்முகப்பாண்டியன் இருக்காரு. அதனால தேமுதிக வந்து இளைஞர்களை கொண்டு வர்றதுக்கான முயற்சிகள் நடக்குதா, மற்ற கட்சிகளை இளைஞர்கள் எந்த முறையில் கொண்டு வராங்க அப்படிங்கிறதையும் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த video வந்து நீங்கள் முழுசாக பாருங்க. முழுசாக பார்த்தா தான் தேமுதிகவுடைய கட்சியுடைய வளர்ச்சி எப்படி இருக்கு அப்படிங்கிறது வந்து விஷயம் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நான் சொன்ன விஷயங்கள் சரி அப்படின்னு பார்த்துட்டா நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய பதிலை சொல்லுங்க. அதே மாதிரி இந்த video வந்து தேமுதிகவுடைய தலைமைக்கு தெரிகிற அளவுக்கு உங்களுடைய sharing இருக்கணும். அப்போ தான் அங்கே நடக்கிற சில தவறுகள் தெரியும். நம்ம video வந்து லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணிடுங்க, கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இன்னைக்கு தேமுதிகவுடைய கட்சியுடைய வளர்ச்சி அதிமுகவால் தடைப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருவோம். இந்த லோக்சபா தேர்தலில் ரொம்ப அடி வாங்கின கட்சி அப்படின்னா அது அதிமுக தான். அந்த அதிமுக வாங்கின அடியை பார்த்துட்டு திமுகவுடைய பிரபலங்களே வந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவ்வளோதான் முடிஞ்சுச்சு, அது கண் கூட தெரியுது, அதிமுகவுடைய அழிவு தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிற அளவு இருக்கு. இந்த ஒரு தோல்வியை வந்து சரி கட்டணும் அப்படின்னு தான் ஓபிஎஸும் சரி சசிகலா சரி எல்லோரும் வந்து கட்சியை இணைப்போம், கட்சியை இணைச்சு ஒரு ஒரு வலுவான கட்சியை உருவாக்குவோம் அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. இருந்தாலும் எடப்பாடி அதெல்லாம் முடியாது, நான் தான் தலைமை, நான் தான் என் கட்சி இது அப்படின்ட்டாரு. இதே இது வந்து ஒரு தலைமையில இருக்கிற ஒரு கட்சியுடைய தலைமையான ஆள் என்ன செய்வாங்கன்னா, எம்ஜிஆரும் சரி ஜெயலலிதாவும் சரி கட்சியை வளர்க்கணும் அப்படின்னு தான் பார்த்தாங்களே தவிர நான் தான் இந்த கட்சியில இருக்கணும், என்னை தவிர யாரும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற யாரும் நினைக்கல. இதே வந்து ஜானகி அம்மாவுக்கும் ஜெயலலிதா அம்மாவுக்கும் பிரச்சனை வரும்போது கட்சி வந்து அழிஞ்சிடக்கூடாது, அதனால வந்து கட்சியை நீங்களே பார்த்துக்குங்கன்னு சொல்லி அம்மாட்ட வந்து ஒப்படைச்சிட்டு ஜானகி அம்மா வந்து ஒதுங்குனாங்க. அதுதாங்க வந்து கட்சியோட வளர்ச்சிக்கு முக்கியம். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு தோல்வி அப்படின்னு உடனே கற்றுக்கிட்டு இருக்கணும் பாடத்தை. ஏன் இந்த தோல்வி நடந்துச்சு, இந்த அளவு டெபாசிட் 7 தொகுதியில் டெபாசிட் இழக்கிற அளவுக்கு என்ன தோல்வி நடந்துச்சு அப்படின்ட்டு ஆராயாம அதிமுகவுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன செய்யறாருன்னா, 2026 வரைக்கும் நான் யார்ட்டையும் பிஜேபி கூட்டணி வைக்க மாட்டேன், அது தனிப்பட்ட விஷயம். ஆனால் கட்சியில இணைய விட மாட்டோம். சசிகலா வந்தாலும் இடம் இல்லை, டிடிவி வந்தாலும் ஒரு இடம் இல்லை, ஓபிஎஸ் வந்தாலும் இடம் இல்லை, நான் தான் தலைமை, அப்படி இருக்கிறால ஓடிக்க, யார் யார் பிடிக்கல ஓடிக்க. ஆனால் வந்து கட்சி வந்து 2026 ஜெயிக்கும்னா யாரால நம்ப முடியும்? இங்கே வந்து கட்சி ஜெயிக்கிறத விட அவருக்கு வந்து அந்த தலைமை வேணும், அதிமுகவுடைய தலைமையில நான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமாக இருக்கிறத தவிர கட்சி வந்து வளரணுன்ற ஒரு எண்ணம் இல்லைங்க. சரி, கட்சி வளரல, கட்சி தான் இருக்கிற தொண்டர்கள் இருக்காங்களே அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு அதிமுக முதியோர் கட்சியா அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருக்கு. ஏன்னா இன்னைக்கு இளைஞர்கள் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. இளைஞர்கள் வந்தாதான் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல முடியும். இன்னைக்கு வந்து கட்சியில இருக்காங்கன்னா 45 வயசுக்காரங்களா இருக்காங்க, 35 வயசுக்காரங்களா இருக்காங்க, 50 வயசுக்காரங்களா இருக்காங்க, 60 வயசுக்காரங்களா இருக்காங்கன்னா அது முதியோர் கட்சி. 18 வயசு ஓட்டுக்கான வயது வந்து 18 வயது. அந்த 18 வயது ஆரம்பிக்கும் போது முதல் ஓட்டு போறாங்க பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட இளைஞர்களை தான் கட்சிக்குள்ள இருத்தாதான் அடுத்த கட்சிகளுடைய வளர்ச்சின்றது அபாரிமிதமாக வந்து வளரும். ஆனால் அந்த மாதிரி ஒரு முயற்சி இல்லை. இதே நாம் தமிழர் கட்சி எடுத்துங்க, நாம் தமிழர் கட்சியுடைய பெரும்பாலான ஓட்டுகள் அப்படின்னு பார்த்தா 18 வயசுலேருந்து 25 வயசுக்குரிய இளைஞர்களுடைய ஓட்டுகள் தான் நாம் தமிழர் கட்சிக்கு அதிகம். இது எல்லோருக்கும் தெரியும். நாம் தமிழர் கட்சினால இளைஞர்களுடைய கட்சிப்பா அப்படிங்கிற அளவு நாம் தமிழர் கட்சி இருக்கு. அடுத்த ஒரு இளைஞர்கள் அப்படின்னா விஜய் ஆரம்பிக்கிற தமிழக வெற்றி கழகத்தை சொல்லலாம். தமிழக வெற்றி கழகம் வந்து அடுத்து இளைஞர்கள் ரசிகர்கள் அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு மூமெண்ட்டு போய்க்கிருக்கு. அப்ப இளைஞர்கள் எல்லோரும் வந்து நாம் தமிழருக்கு போயிடறாங்க, தமிழக வெற்றி கழகருக்கு போயிடறாங்க. மற்ற இளைஞர்கள் என்னப்பா இளைஞர்கள் இல்லாம போயிடுவாங்களே. அப்புறம் மீதி இருக்கிற இளைஞர்கள் அப்படின்னு பார்த்தா திமுக போறாங்க. திமுகவும் வயசானவங்க தானே இருக்காங்க, ஸ்டாலின்லாம் வயசானவர் தானே, அப்புறம் எப்படி அவங்க இளைஞர்கள் போவாங்க அப்படின்னு இருக்குதான் செக்கு வச்சிருக்காரு ஸ்டாலின். உதயநிதி ஸ்டாலின் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து சினிமா துறைக்கு நுழைஞ்சாரு. சினிமா துறையில நுழையும் போதே வந்து ரசிகர்கள் மன்றத்தை உருவாக்கி ரசிகர்கள் வச்சாரு, இளைஞர் மன்றம் வச்சிருக்காரு, பல விஷயங்கள் வச்சு இளைஞர்களையும் திமுகவில் இழுத்துக்கு இருக்காங்க உதயநிதி ஸ்டாலின் மூலம். அப்ப இளைஞர்களை வந்து ஒரு பக்கம் நாம் தமிழரும் கொண்டு வராங்க, தமிழக வெற்றி கழகமும் கொண்டு வருது, திமுகவும் கொண்டு வருது. மற்ற இளைஞர்கள் ஃபுல்லா இல்லை, இருக்கிற இளைஞர்கள் ஃபுல்லாக இந்த மூன்று கட்சி பிடிச்சிக்கிறத தவிர அதிமுக இளைஞர்களை தான் வசப்படுத்துறதுக்கு முயற்சி பண்றதே இல்லை. அவங்க வந்து கட்சியை தலைமைக்காக தான் போராடி இருக்காரு எடப்பாடி, இளைஞர்களை கொண்டு வர்றதுக்கான முயற்சியே கிடையாது. இப்படியே போச்சுனாக்க இன்னும் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு முதியோர்களாக இருப்பாங்க. ஒரு 20 வருஷம் கழிச்சு பார்த்தா முதியோர்கள்லாம் இல்லாமல் போயிட்டா அப்புறம் கட்சியிலேயே இல்லாமல் போயிடும். அப்படி ஒரு விஷயத்துல போய்க்கிருக்கு. இப்போ வந்து தேமுதிக தேமுதிக கூட்டணி வச்சிருக்காங்க. கூட்டணி ஏற்கனவே வந்து அல்லாடிக்கு இருக்கு அதிமுக. 2024 நாங்கள் வெற்றி பெறுவோம்னா எதை வச்சு வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற சந்தேகம் எல்லாத்துக்கும் இருக்கு. அதே மாதிரி தேமுதிக அங்கே கட்சியில இருந்தா தேமுதிகவுடைய அழிவும் ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். என்னடா இப்படி பேசுற அப்படின்னு பார்த்தா, அதிமுகவுடன் சேர்ந்தா தேமுதிகவுக்கும் அழிவு தான். ஏன்னா ஒரு வெற்றி என்பது வளரணும். தேமுதிக வந்து ஒரு 50 வருஷ கட்சி கிடையாது. இப்பதான் விஜயகாந்த் வந்து போராடி அந்த கட்சியை உருவாக்குனார். அந்த கட்சியுடைய வளர்ச்சி இன்னும் வளர வேண்டிய விஷயங்கள் இருக்கு. அப்படி வளர வேண்டிய விஷயங்கள் சமயத்துல வந்து ஒரு அழிவு பாதையில ஒருத்தர் கொண்டு போறாரு, சுயநலத்தோட கொண்டு போறாருன்னா அந்த கட்சியோட கூட்டணி வச்சா அதே பாதையில தான் நாமும் போக வேண்டிய சூழ்நிலை வந்துடும் அப்படின்னு தான் நம்ம சொல்ல வரோம். இதனால என்னன்னா இளைஞர்களை தேமுதிகவுல கொண்டு வரணும். இளைஞர்களை கொண்டு வந்தாதான் அடுத்த கட்டத்துக்கு வந்து தேமுதிக போகும். இன்னைக்கு வந்து விஜய் பிரபாகரன் இருக்காரு. விஜய் பிரபாகரன் என்ன பண்ணணும்னா அடுத்து வந்து எப்படி இளைஞர்களை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கட்சிக்குள்ள இழுக்கிறதுக்கு அவருக்குரிய செயல்பாடுகள் இருக்கணும். இப்படி செயல்பாடுகள் இழுத்தாதான் அவர் வந்து தேமுதிகக்குள்ள கட்சிக்குள்ள நுழைவாங்க. அதே மாதிரி சண்முகன் பாண்டியன் இருக்கார். சண்முகன் பாண்டியன் வந்து சினிமா துறைக்குள்ள நுழைஞ்சிருக்காரு. அதனால அவருக்குன்னு ஒரு ரசிகர்கள் வரும். அந்த ரசிகர்களையும் வந்து அவருடைய ஒரு அபிமானிகளா வந்து கட்சிக்குள்ள இணைறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த முறையில வந்து இளைஞர்களை வந்து கட்சிக்குள்ள கொண்டு வந்தோம்னு வச்சுங்க, அடுத்தடுத்து அடுத்தடுத்து கட்சிகள் வந்து இன்னும் இன்னும் போய்கிட்டே இருக்கும். இப்போ 50 வயசுக்காரங்க 60 வயசுக்காரங்க இறந்துறாங்க அப்படின்னா அடுத்த வாரம் 18 வயசுக்காரங்க அடுத்த ஸ்டேஜுக்கு வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி அது அவ அந்த 18 வயசுக்காரங்க இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு 45 வயசு ஆகும்போது அடுத்த இளைஞர்கள், அப்படி இளைஞர்களை வந்து நம்ம உள்ள கொண்டு வந்தாதான் கட்சி வந்து அடுத்தடுத்து 15 வருஷம் 20 வருஷம் 30 வருஷம் பயணித்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி தான் வந்து திமுகவும் சரி அதிமுகவும் சரி அந்த கட்சியில கொண்டு வந்தாங்க அன்றைய தலைவர்கள். இன்றைய தலைவர் வந்து மறந்துட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதே தவிர வந்து தேமுதிகவும் செஞ்சிடக்கூடாது. இன்னைக்கு வந்து இளைஞர்களை நம்பிதான் கட்சிகளே இருக்கு. அன்று திமுக வந்து வளர்ச்சி அடைஞ்சிச்சு. திமுக வந்து கலைஞர் காலத்துல வந்து பெரிய அளவுல வளர்ச்சி அடைஞ்சிச்சு அப்படின்னா அன்னைக்கு இளைஞர்களை கொண்டு வந்தாங்க. தமிழ் இந்திய எதிர்ப்பு அப்படின்னு பல விஷயங்கள் பேசி அந்த இளைஞர்களை ஃபுல்லாக திமுகவில் கொண்டு வந்ததுதான் இன்ன வரைக்கும் வளர்ந்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே முறையில் தான் தேமுதிகவும் இன்னைக்கு இளைஞர்களை கொண்டு வந்தால் அடுத்த கட்டத்துக்கு போகும். அதே மாதிரி கூட்டணி அப்படிங்கிற விஷயம் வந்து இன்னும் அதிமுக கூட்டணியில இருந்தா 2026 கொஞ்சமா சீட்டு வாங்க முடியுமா அப்படின்டா சந்தேகம் தான். ஏன்னா அவங்க வந்து பள்ளத்துக்குள் உழவுகிட்ட போய் நம்மளும் போய் கை கொடுத்து நம்மளும் பள்ளத்துக்குள் விழுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதே இது வந்து கூட்டணியை விட்டு விலக வேண்டும் தேமுதிக. ஏன்னா தேமுதிகவுடைய வளர்ச்சி அடுத்த வளர்ச்சி இருக்கு, அடுத்த கட்டங்கள் இருக்கு, இன்னும் பயணிக்க வேண்டிய தூரங்கள் எவ்வளவோ இருக்கு. கேப்டனுடைய கனவுகளை வந்து நிறைவேற்ற வேண்டிய காலங்கள் நிறைய இருக்கு. அப்படி இருக்கும்போது அதிமுகவோட இருக்கும் இணக்கமா இருக்கிற அதிமுக கூட்டணியில் இருந்தாலே அவங்களுடைய வளர்ச்சி தடைபட்டுரும். அதனால வந்து முதல்ல வந்து அதிமுக கூட்டணியிலிருந்து விலகுவது நல்லது. என்னப்பா விலக சொல்லிட்டு அப்புறம் எங்கப்பா கூட்டணி போவோன்னா, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமான் கூட்டணியில இல்லாமல் இவ்வளோ தூரம் வந்திருக்காருல்ல, அடுத்த முறை வந்து கூட்டணி இல்லாமல் அவர் நிற்பதற்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா அடுத்து விஜய் வர்றார், விஜயோட சேர்ந்து கூட்டணி வச்சு தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சோம்னா நான் தனியாக தான் நிற்பேன், தனியாக யாரு கூடயும் கூட்டணி இல்லை, கூட்டணி இல்லாமல் நிற்பேன் அப்படின்னா அவரும் வெற்றி அடைவது என்பது ரொம்ப கடினம். தனி மரம் தோப்பாகாதுன்னு பல முறை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் விஜய் தனியாக நின்று வந்து எலெக்ஷனை சந்திச்சா வெற்றி அடைய முடியாது. நாம் தமிழர் கட்சி சீமானை வந்து தனியாக நின்று பண்ணா அவரும் வந்து ஆட்சி அமைக்க முடியாது. அப்ப இங்க நாம் தமிழரும் சரி, விஜயுடைய தமிழக வெற்றி கழகம் சரி இணைந்தால் பெருவாரியான வாக்குகள் வாங்கி சீட்டுகளை வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே கூட்டணியில தேமுதிகவும் இணைந்தால் அடுத்த முறை 2026 தமிழகம் அப்படிங்கிறது வந்து இந்த கூட்டணிக்கு தான் கிடைக்கும். அதனால அதிமுக கூட்டணிகள் வந்து விலகி ஒரு ஒரு அருமையான நல்ல இளைஞர்கள் கொண்ட கூட்டணிகளை உருவாக்குவது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இங்க வந்து தேமுதிகவும் வந்து இளைஞர்களை உருவாக்க வேண்டும். அடுத்து இன்னும் 2 வருடங்கள் இருக்கு. 2 வருஷத்துல வந்து இளைஞர்களை வந்து புதிய இளைஞர்களை தேமுதிகக்குள்ள உருவாக்க வேண்டும் ரொம்ப வந்து முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இளைஞர்கள் பட்டாளம் தேமுதிக இருக்கும், தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கும், நாம் தமிழர்கள் இருக்கும். இப்படி ஒரு அழகான கூட்டணி அமைச்சு 2026 தேர்தலை வந்து களம் கண்டால் எல்லா கட்சிக்கும் சிறப்பு. என்ன கட்சினா நம்ம நாம் தமிழருக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் தேமுதிகவுக்கும் ஒரு சிறப்பான ஒரு ஆட்சி அமையும். ஆட்சி மட்டும் இல்லைங்க, மக்களுக்கே நல்லது அப்படின்னு சொல்லலாம். விஜய் பிரபாகரன் மூலம் வந்து தேமுதிக கட்சியில வந்து இளைஞர்களை உருவாக்க வேண்டும். புது புது இளைஞர்களை வந்து உறுப்பினராக எடுத்து சேர்க்கணும். அப்படி இளைஞர்களை சேர்த்தாதான் தேமுதிகவுடைய கட்சியுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது வரும். ஒரு செடியுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது புது புது விதமான இலைகள் உருவாக்குறது, இலை தலைகள் வந்து புதுசாக வந்து தலையணும். புது செடியில வந்து ஒரு செடி மரம், அந்த மரத்துல வந்து சின்ன சின்ன கிளைகள் விட்டு புது புது அரும்புகள் விட்டு வந்தாதான் அந்த செடி வந்து வளர்ச்சியாகும், பெருசாகும். அதே இது வந்து செடியுடைய வளர்ச்சின்றது அரும்புகள் இல்லாம பழைய இலைகளோட அப்படியே இருந்தா என்ன ஆகும்? அப்படியே இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமா கறி கறி அந்த மரமே பட்டு போகும். அதே மாதிரி தான் இங்கே கட்சிகளும் சரி, இளைஞர்களை வந்து கொண்டு வந்தாதான் கட்சியுடைய வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி தேமுதிக இளைஞர்களை வந்து கொண்டு வரணும். அதே மாதிரி கூட்டணியும் மாற்றணும். மாற்றினாதான் அடுத்து 2026 ஒரு பிரகாசமான ஒரு எதிர்காலம் அமையும்.